அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஏறத்தாழ ஒரு 250 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகத்தில் தொழில்நுட்ப புரட்சி உருவானதற்கு பிறகு உலகத்தில் எத்தனையோ அரசுகள் வந்துட்டு போய்கிட்டு கடந்த வரலாறுகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு முந்தைய காலம் வேற மாதிரி இருந்துச்சு, அதுக்கு பிந்தைய காலம் வேற மாதிரி இருக்கிறது. 1750களுக்கு பிறகுதான் இந்த தொழில்நுட்பம் என்கிற இன்னைக்கு நாம பார்க்கிற நவீன உலகம் இருக்குல்ல, ஒரு ஏறத்தாழ 250 300 ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது. அதுக்கு முந்தின காலம் வேற காலம், அதுக்கு பிந்தின காலம் வேற காலம். இந்த 250 ஆண்டு கால இடைவெளியில ஒரு முஸ்லீம் அரசு ஒன்று தன்னுடைய அதிநவீன தொழில்நுட்பத்தால் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நின்று போராடுகிறது என்கிற பெருமையை 250 ஆண்டுகளில் முதன்முறையாக ஈரான் பெற்றிருக்கிறது. எத்தனையோ பேர் போரிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு சண்டை நடந்திருக்கிறது. ஒரு 50 வருஷத்துல முஸ்லீம் நாடுகள் நடத்திய சண்டைகள் எடுத்த ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கிறது. ஆனால் பெரும் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேர் ஆற்றலோடு பெரும் தொழில்நுட்பத்தோடு அந்த அதிகார வர்க்கத்தை சவால் விடுக்கிற வகையில உன்னோடு சரிக்கு சமமாக நின்று என்னால் போரிட முடியும், உன்னை வீழ்த்துகிற ஆற்றல் எனக்குள்ளே இருக்கிறது. வெறுமனே மொட்டையாக வைக்கிற இறை நம்பிக்கை மட்டுமல்ல, அந்த இறை நம்பிக்கைக்கு எல்லா இடத்துலையும் மதிப்பு கிடையாது. மொட்டையா வைக்கிற இறை நம்பிக்கை இருக்குல்ல, நான் செய்ய வேண்டிய எதை பத்தியுமே கவலைப்படாம எப்படியாவது அல்லாஹ் காப்பாத்திடுவான், இது அல்லாஹ் காப்பாற்றவே மாட்டான், இந்த மாதிரி ஆட்களை லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டான், எப்படியாவது நீ முதல்ல என்ன செஞ்சு நல்லா கேட்பான். அப்ப மொட்டையான இறை நம்பிக்கையை தவிர்த்து விட்டு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றலை பயன்படுத்தி அதிநவீன தொழில்நுட்பத்திலே தன்னை மூழ்கடித்துக் கொண்டு சிந்தித்து அவன் எப்படியெல்லாம் வருவான் அதை விட ஒருபடி மேலாக அவன்கிட்ட ஒரு பெரிய ஆயுதம் இருக்கிறது, இந்த ஆயுதத்தை வச்சு அடிச்சாமனா கீழே கீழே அணுகுலைய இத்தனை அடி உயரத்துக்கு வந்து கீழே பூமிக்கு கீழே வச்சிருந்தாலும் அடிச்சு காலி பண்ணிடும் அப்படின்னு அவன் வர்றாமனா, நீ 50 அடிக்கு வந்தா நான் 150 அடியில் வைக்கிறேன் பார். எவ்வளவு பெரிய டெக்னாலஜி, எவ்வளவு பெரிய தொழில்நுட்ப அறிவு அது. அடிக்கிறான், ஓட்ட விழுது பூமியே. அழகா பேசுறார் ஆயத்துல்லா கொமைனி. நீ அடிச்ச ஓட்ட விழுந்துச்சு, அணு உலையில பல பஞ்சாயத்து ஏற்பட்டுச்சு, இந்த கதவு உடைஞ்சிச்சு, அந்த கதவு உடைஞ்சிச்சு, மௌன சமாதான பேச்சுவார்த்தை வந்துட்டேன்னு சும்மா விட்டுற மாட்டேன், எல்லாத்துக்கும் எனக்கு பரிகாரத்தை செஞ்சா தான் உன்னை விடுவாங்கிறார். யார்? அமெரிக்காவை பார்த்து. வந்த அடிச்ச போட்ட கதவெல்லாம் காலியாச்சு, சரிப்பா நீ நல்லபடியா போயிட்டு வான்னு விட மாட்டேன், எனக்கு பதில் சொல்லு. என் வீட்டுக்குள்ள வந்து குண்டை போட்டு என்னுடைய பொருட்கள் நாசம் சும்மா போய்கிட்டே சும்மா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறியா? இதுக்கு ஆன்சர் பண்ணாம ஒண்ணுனா இந்த சமாதானம் அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது என்று சொல்லுகிற தைரியம் 275 ஆண்டுகளில் 250 ஆண்டுகளில் இந்த துணிச்சலோடு கூடிய ஒரு முஸ்லிம் அரசை இந்த உலகம் பார்க்கவே இல்லை. இது சொல்லுகிற செய்தி பல விஷயம் இருந்தால் முக்கியமான ஒரு விஷயம், அல்லாஹ் சொல்வதை போல ஒமை யூத்தல் ஹிக்மத்த ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, யார் அறிவு ஞானம் கொடுக்கப்பட்டாரோ அவர் ஏராளமான நன்மைகளை கொடுக்கப்பட்டவரை போலாவார் என்று QURAN சொல்லுகிறதே. போலாவார் இல்ல, அப்படி QURAN சொல்லுது, ஒமை யூத்தல் ஹிக்மத்த ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, யார் அறிவு நுட்பம் கொடுக்கப்பட்டாரோ அவர் ஏராளமான நன்மைகள் கொடுக்கப்பட்டு விட்டார். கொடுக்கப்பட்டவரை போலாவார்னு கூட சொல்லல, கொடுக்கப்பட்டு விட்டார்.
கிட்டத்தட்ட அந்த அறிவு தொழில்நுட்பத்தின் வழியாகத்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையை, வெற்றி தோல்வி என்று அது அது வரலாற்றில் நிகழும், அது குறித்த விஷயம் இல்லை. ஆனாலும் களத்தில் நிற்கிற ஆற்றலும் தெளிவும் துணிவும் தைரியமும் எது கொடுத்தது? இந்த தொழில்நுட்ப அறிவு தானே கொடுத்தது. அறிவின் வழியாகத்தான் ஒரு சமூக எழுச்சி. அதுதான் இறைவன் விதித்திருக்கிற சில நீதிகளில் ஒன்று. அறிவு என்பது சமூக முன்னேற்றத்திற்கான அடித்தளம். அல்லாஹ்வுடைய பயத்தோடு கூடிய அறிவு, இறைவனை பற்றிய அச்சத்தோடு கூடிய அறிவு, அந்த அறிவு உலகத்தில் வெற்றியை தரும். அதிலே சறுக்கல் ஏற்படுகிற பொழுது, அறிவிலே நீங்கள் பின்தங்குகிற பொழுது நீங்கள் ஆற்றலிலும் குறைந்து போவீர்கள். அவன் நம்ம சமூகத்தை கட்டி எழுப்ப நினைக்கிறவர்கள் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி அறிவு, சிந்தனை, கல்வி. பலரும் நம்முடைய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் நிறைய பேர் உழைக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ் சமூகத்தினுடைய, குறிப்பாக தமிழ் முஸ்லிம்களுடைய அறிவு முன்னேற்றத்திற்காக வேண்டி பலரும் பல்வேறு இயக்கங்களை கட்டி எழுப்பி அதற்காகவே பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாமும் நம்மால் இயன்ற அளவிற்கு அந்த கல்வி பணியை மேம்படுத்துகிற வகையிலே தொடர்ந்து பல வருடங்களாக சமுதாய செல்வம் என்கிற பெயரில் நடத்தி கொண்டு வந்த ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய சமூக மாணவர்களை ஊக்கப்படுத்தணும். அதில் அதிக மதிப்பெண் பெற்றவனை இன்னும் அதிக மதிப்பெண் பெற வைக்கணும். அதில் ஆற்றல் படைத்தவனை இன்னும் ஆற்றல் உடையவனா அவனை வளர்த்தெடுக்கணும். அந்த ஒருத்தன் வளர்ந்து வந்துட்டான் லட்சம் பேருக்கு அவன் பாதுகாப்பு தருவான், லட்சம் பேர் அவன் முன்னேற்றுவான், லட்சம் பேருடைய விடுதலைக்கு அவன் காரணமா இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சியை இந்த ஆண்டு இறைவனின் கிருபையினால் கல்வி எழுச்சி மாநாடு என்கிற பெயரால் கல்விக்கான பல்வேறு தகவல்களை, தேவைப்படுகிற வழிகாட்டுதல்களை, முன்னேற்றங்களை, அறிவுரைகளை, என்னென்ன மாதிரியான விஷயங்களை கவனத்திலே கொண்டால் நம்முடைய சமூகம் எழுச்சி பெறும் என்கிற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு அதற்கு தேவைப்படுகிற துறை சார்ந்த வல்லுநர்களை எல்லாம் அழைத்து ஒரு நாள் முழுக்க காலை முதல் மாலை வரை ஒரு நாள் முழுக்க நிகழ்ச்சி நடத்துகிற ஒரு ஏற்பாட்டோடு கல்வி எழுச்சி மாநாடு என்கிற பெயரால் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் நம்ம டிவிஎஸ் டோல்கேட் SS மஹாலில் வைத்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளையும் அதில் பங்கு பெற செய்யுங்கள். அதன் வழியாக அவர்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் பெற்றுக்கொள்கிற ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கிறது. அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு நிறைய அவங்களை ஊக்கப்படுத்துகிற பொருளாதார பரிசுகள் வழங்கப்படுகிறது. நம்முடைய சமூகத்தில் சிறு வயதிலேயே ஆய்வு கண்ணோட்டத்தோடு வளரக்கூடிய விஞ்ஞானிகளை கண்டறிந்து அவர்களை சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தி இந்த மாதிரி நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிப்புகளை உண்டாக்கு என்று சொல்லுகிற அந்த நிகழ்ச்சிகள் அங்கே இடம்பெற இருக்கிறது. அதை தாண்டி இந்த சமூகத்தினுடைய கருத்துக்களை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கிற பெரும் தொழில்நுட்பமாக இன்றைக்கு உலகமெல்லாம் வியாபித்திருக்கிற சமூக வலைதளம் என்கிற அந்த வலைதளத்தை பயன்படுத்துகிற ஆற்றல் நிறைந்த மக்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆவண படங்களை தயாரிக்குமாறு ஊக்கப்படுத்தி அருமையான படங்களை தயாரித்து தருகிறவர்களுக்கு மார்க்க வரம்புகளுக்கு உட்பட்டு தயாரித்து தருகிற மக்களை ஊக்கப்படுத்துகிற அவர்களுக்கான பரிசு திட்டங்களும் திரையிடல்களும் என்று சொல்லி நிறைந்த பல்வேறு செயல் திட்டங்களோடு அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நல்ல முறையிலே நடந்து சமூகத்திற்கு அது பயன் தரக்கூடியதாக மாறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து நீங்களும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.